அம்மாடி. ஆ சொல்லுங்க ஆண்டி. நீ நினைச்ச மாதிரியே ராஜாவை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. கூடிய சீக்கிரம் எங்களுக்கு பேர பிள்ளையை பெற்று கொடுத்துரு. ஆ சரிங்க ஆண்டி. ஆமா, செம்பா எங்க?
பெரியம்மா, இந்து கூப்பிட போயிருக்கா.
எதுக்குடா அந்த பிள்ளைய போய் அனுப்புன? அந்த பிள்ளைய கண்டாலே உங்க அம்மாவுக்கு ஆகவே மாட்டேங்குது, கத்திக்கிட்டே இருக்கா.
வேற யாரை பெரியம்மா அனுப்புறது? யார் கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாங்க. சரி, வேற யாராவது விருந்தாளி கூப்பிட்டாலாவது வருவாங்களான்னு சொல்லிட்டு தான் அவளை அனுப்புனேன்.
சரி, அவ கூப்பிட்டாதான் அவ வராளான்னு பார்ப்போம். டேய், எல்லாரும் வந்தாச்சுல்ல?
ஆ, அந்த ஒரு நிமிஷம் பெரியம்மா, ஃப்ரெண்டு ஒருத்தர் வரேன்னு சொன்னாரு, இதோ வந்துட்டாரு.
ஆ வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்கோமா.
ஜோடியா நல்ல அம்சமா இருக்கியே.
ஆ ரொம்ப சந்தோஷமா. வாங்க ப்ரோ. ம்.
அப்புறம் என்னடா, எல்லாரும் வந்தாச்சு, ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதானே?
இல்லை பெரியம்மா, அம்மா இன்னும் வரலையே.
யாரும் என்னை ஒன்றும் தேட வேணாம், நானே வந்துட்டேன்.
ரொம்ப சந்தோஷமா நீ வந்தது. ஆமா, இந்து எங்க?
அது என்னன்னு எனக்கு தெரியாது, என்ன கூப்பிட வந்துட்டு அப்பவே வந்துட்டா.
சரி, இங்கே எங்கேயாவது தான் இருப்பா.
அப்புறம் என்ன, எல்லாரும் வந்துட்டியே, ஃபங்க்ஷனை ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஜீவா, நீ கீழே உட்காந்துக்கோ. ஆ okay aunty. டேய் ராஜா, நீயும் தான்.
ஆ ஓகே பெரியம்மா.
उभय कुशल चिरजीवन प्रसुत भरित मञ्जुळतर शृङ्गारे सञ्चारे अधर रुचित मधुरित भग सुधन कनक प्रशम निरत बान्धव्ये माङ्गल्ये मम तम सखि समरस सख मुख मन सुख सुमनलयित सुसुत सहित कामं
ஏய் பொண்டாட்டி, I love you.
என்னடா? I too love you.
पाशानुबन्धं कालानुकालं दैवानुकूलं काम्याच सिद्धिं कामये।
பேசிக்கிட்டதெல்லாம் போதும், தாலியெல்லாம் கோத்தாச்சு. டேய் ராஜா,
ஆ சொல்லுங்க பெரியம்மா.
இந்தடா, இந்த தாலியை ஜீவா கழுத்துல போட்டு விடு.
ஆ சரிங்க பெரியம்மா.
माङ्गल्यं तन्तुनानेन मम जीवनहेतुना कण्ठे बध्नामि शुभगे त्वं जीव शरदां शतम्।
நீ சொன்னதை நிறைவேற்றிட்டேனா?
என்றென்றும் புன்னகை, முடிவில்லா புன்னகை. இன்று நான் மீண்டும் மீண்டும் பிறந்தேன் ஒரு துளி பார்வையிலே.
ரொம்ப சந்தோஷப்படாதடி. இன்னும் 2-3 மாசமோ என்னமோ தான் நீ இந்த வீட்டை விட்டு நீயாவே போக போற. அதை பார்த்து நான் ரசிக்க போறேன். அது வரைக்கும் வேணா நீ சந்தோஷமா இருந்துட்டு போ. <laughs> நீ வெளியே போகிற அந்த நாளுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன்டி. கீதா, அம்மாடி கீதா, நான் அம்மா வந்திருக்கேன்.
வாங்க மைனி, உள்ள வாங்க.
என்னவ மரியாதையே இல்லாம கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்கா? வீட்டில் யாரும் இல்லையோ?
வாங்க மைனி, உட்காருங்க.
பரவாயில்ல கஸ்தூரி, இருக்கட்டும்.
அட, வராதவங்க வந்திருக்கிய, வந்து இருந்து சாப்பிட்டுட்டு போங்க.
இல்லை, நான் கீதாவை பார்க்கலாம் தான் வந்தேன்.
கீதாவை தானே, பார்க்கலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் கொஞ்ச நேரம் பேசணும்.
என்கிட்டயா?
ஆமாம் மைனி. ஆமாம், நீங்கள் எதில் வந்தீங்க?
உங்க அண்ணன் தான் கொண்டாந்து விட்டாங்க.
ஓ அப்படியா? எங்க அண்ணனை காணா?
அவர் வேலைக்கு போயிட்டாரு.
நல்லதா போச்சு. உட்காருங்க மைனி, நல்லா சாவகாசமாக உட்காந்து பேசுவோம். சும்மா கூச்சப்படாமல் உட்காருங்க.
என்ன பேசணும்?
இல்லை, என் மகனை பற்றி அவ்வளோ இதுவாக பேசுனீங்களே, இப்போ உங்கள் பொண்ணை நீங்கள் ஒழுங்காக வளர்த்துருக்கீங்களா?
ஏன், என்ன பண்ணா அவ?
இல்லை, நான் உங்களை கேட்குறேன்.
அவ என்ன பண்ணா? அவளுக்கு இருக்கிற நல்ல குணத்துக்கு எப்பவுமே அவ நல்லதுதான் செய்வா, அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்க மாட்டா.
ஓஹோ, அந்த நினப்பு. நல்ல குணம் நல்ல நினப்பு இருந்தால் மட்டும் போதுமா? ஒரு வீட்டுக்கு வந்தா மருமகளாக ஆனா எல்லா வேலையும் பார்க்கணும்னு ஒன்று இருக்குல்ல. ஏன் மைனி, உங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு தானே? பையனாக இருந்தால் கூட சரி பரவாயில்லன்னு விட்டுறலாம். பொம்பளை பிள்ளைக்கு வீட்டில் வேலை செய்யணும், வேலை செஞ்சு வைக்கணும் அப்படின்லாம் சொல்லி வளர்க்கலையா நீங்கள்?
இல்லையே, அவ நல்லா தான் வேலை செய்வா, எல்லா வேலையும் செய்வாளே.
ஆனால் இங்கே வந்து ஒரு வேலை கூட பார்க்கல. வேலை செய்ய வாமான்னு கூப்பிட்டா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி, அதாவது பொய்ய சொல்லி ஓடிடுறா. இப்படிதான் நீங்கள் உங்கள் பிள்ளைய வளர்த்து வச்சிருக்க லட்சணமா? இதில் ஏன் பிள்ளைய சொல்ல வந்துட்டீங்க நீங்கள்?
இங்க பாரு கஸ்தூரி, நானும் ரொம்ப பொறுமையா இருக்கேன்.
வாங்க மைனி வாங்க, இப்போதான் ஒரு ஃபார்முக்கு வந்திருக்கீங்க. இன்னும் உங்கள்கிட்ட இருந்து நிறைய எதிர்பார்க்குறேன்.
என்ன என் வாயை புடுங்கலான்னு பாக்குறியா?
இப்போதான் பழைய மைனி வராங்க. அப்போ இம்புட்டு நாளா என் பொண்ணை நல்லா பார்த்துக்குங்க அப்படிங்க இப்படிங்கன்னு நடிச்சுக்கிட்டு இருந்தீங்களோ?
நான் எதுக்குடி நடிக்கணும்? நடிக்கிறது வைக்கிறதெல்லாம் உனக்கும் உன் சின்னம்மாவுக்கு தான் தெரியும். எனக்கு, என் பொண்ணுக்கு, என் வீட்டுக்காருக்கு சுட்டு போட்டா கூட ஆகாது.
ஓஹோ, அப்படி சொல்ல வரீங்களா? ஆனால் உங்களுக்கு தெரியாத உண்மை எனக்கு ஒன்று தெரிஞ்சிருக்கு.
என்ன?
நீங்கள் உங்கள் பொண்ணு சரிங்களா? ஏன் எங்கள் அண்ணனையும் கூட்டி சேர்த்துக்கிறிய? எங்கள் அண்ணன் உங்ககிட்ட போய் சொல்லாதுன்னு உங்ககிட்ட எழுதி கொடுத்துருக்காங்களா என்ன?
கஸ்தூரி வேண்டாம்.
இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன். ஓசியில் கொண்டு வந்து பொண்ணு கொடுக்கறதுக்கு நான் என்ன சத்திரமா கட்டி வச்சிருக்கேன்?
கல்யாணம் பண்ணி பொண்ணை கொண்டு வந்து விடுவாங்களாம், பொண்ணுக்கு நகை நட்டு ஒன்றும் போட மாட்டாங்களாம். அதுவும் இல்லாமல் பொண்ணு சம்பளத்தை அவளே தான் வச்சுப்பாளாம். சரி வீட்டு வேலையாவது பாருடி அப்படின்னா அதையும் பார்க்க மாட்டாளாம். என் நெத்தியில என்ன கேன கிறுக்குன்னு எழுதி வச்சிருக்கு.
இங்க பாரு கஸ்தூரி, நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன். நான் உன்னோட அண்ணனோட பொண்டாட்டி, உனக்கு மைனி. ஆனா அந்த மரியாதை கொஞ்சம் கூட உனக்கிட்ட இல்லாம கால் மேல கால் போட்டு எவ்வளோ திமிரா பேசுற.
நான் அப்படி தாண்டி பேசுவேன். நீ என்ன பண்ணிடுவ என்னைய? இதுக்கு மேல உன்னால ஒன்றும் பிடுங்க முடியாது. என்ன சொன்ன என்ன சொன்ன? நீ உன் பொண்ணை என் வீட்டுக்கு அனுப்ப மாட்ட, என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன் அப்படின்னு தானே சொன்ன. ஆனா கடவுள் எப்பவுமே என் பக்கம்தான் இருக்காரு. எப்படி கொண்டு வந்து என்கிட்ட சிக்க வச்சிருக்காரு பாத்தியில?
இதுக்குதான் அந்த மனுஷங்கிட்ட தலைப்பால அடிச்சுக்கிட்டேன், உன் தங்கச்சி வீடு வேண்டாம் வேண்டான்னு கேட்டாதானே.
சும்மா காமெடி பண்ணாம போறீங்களா? அண்ணன் முன்னவே டிசைட் பண்ணிடுச்சு என் பையனுக்கு தான் உன் பொண்ணுன்னு. அது போட்ட நாடகத்துல முற்றுப்புள்ளி தான் இந்த கல்யாணமே.
என்ன நாடகமா?
ஓ, அந்த கூத்து உங்களுக்கு இன்னும் தெரியாதுல்ல? அதை இப்போ உங்கள்கிட்ட சொல்றதுல எனக்கு எந்த விருப்பமும் இல்லை. அதை சொல்றதுனால எனக்கு எந்த யூஸும் இல்லை. ஆனா எனக்கு இப்ப தேவையானது நகை, அதுக்கப்புறம் சீர்வரிசை. நாங்க எவ்வளவோ கோடீஸ்வரங்க தெரியுமா? கோடீஸ்வர மருமகளா வரணும்னா அதுக்கு சில தகுதியெல்லாம் இருக்குல்ல. அப்ப என்ன பண்ணியிருக்கணும்? அந்த அளவுக்கு நகை நட்டை போட்டு விட்டு அனுப்பிவீங்கன்னு பார்த்தா சும்மா வெறும் 5 சவரனை போட்டு விட்டு அனுப்பி வச்சிருக்கீங்க. என்னை என்ன ஏமாந்த புள்ளி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? மீதி 95 சவரன் எப்ப போட போறிய?
அதை நீ டைரக்டா உன் அண்ணன்கிட்ட கேட்க வேண்டியதானே? அது எப்படி உங்க அண்ணன் போனதுக்கு அப்புறம் என்கிட்ட உட்காந்து பேசுறது? அப்ப உன்னோட வாய்ச்சவடாலாம் என்கிட்ட மட்டும்தானா? ஏன் உங்க அண்ணன் மாட்ட போய் காட்டுறது?
மைனி
சும்மா கத்தாதடி, நிறுத்துடி. இல்ல நானும் சும்மா பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப ஓவரா தான் பேசிக்கிட்டு இருக்க. இல்ல நான் தெரியாம தான் கேட்கறேன், நீ எவ்வளவு சவரன் போட்டுட்டு இந்த வீட்டுக்கு வந்த? வெறும் 3 சவரன் தான். இந்த சொத்து பத்தெல்லாம் உன் மாமியாரோடது. மாமியாருக்கு நேக்கா பாயசத்தை போட்டு அந்த அம்மாவை கொன்னுபிட்டு எல்லா சொத்தையும் ஆட்டையை போட்டுட்டு என்னமோ நீ உழைச்சி சம்பாரிச்ச மாதிரிலாம் ஓவரா திமிரா பேசிக்கிட்டு இருக்க. அதானே, தானா உழைச்சி சம்பாரிச்சிருந்தா அடக்க உடக்கம்லாம் இருந்திருக்கும். அடுத்தவங்கள்ட்ட இருந்து புடுங்கி தின்னது தானே நீனு.
மைனி,
ஏய் சீ, வாய மூட்ரி. என்ன பொண்ணு கொடுத்துட்டோம், நீ பேசுனா அப்படியே அமைதியா எந்திரிச்சு போயிடுவேன், நீ சொல்றதெல்லாம் போட்டுருவேன், நீ சொன்னதெல்லாம் வாங்கி கொடுத்துருவேன் அப்படி இப்படின்னு நினைச்சிட்டியோ? எனக்கு என்ன வாய் பேச தெரியாது, நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு தலையாட்டுற பொம்மைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? போனா போங்கடின்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பேன். ஏதோ போனா போதும் நான் அமைதியா இருந்தா என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? அவ்வளவுதான் பாத்துக்க. நீ உன் மாமியாரை எப்படி கொன்னேன்னு எனக்கு தெரியும், உன் புருஷனுக்கு தெரியுமாடி?
மாமியாருக்கு ஒரு டம்ளர் கஞ்சி கூட வைக்காத நாயி என் பொண்ணை பத்தி நீ பேச வரியா? என் பொண்ணை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னடி யோகிதை இருக்கு? அவ கால் தூசு குருவியாடி நீனு. என் பொண்ணு வேலை செய்யாம இருக்கானா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். உன்னைய மாதிரி சரியாந்திர ஈத்திர கிடையாது என் பொண்ணு. உனக்கும் சரி உன் சின்னம்மாக்கும் சேர்த்து தான் சொல்றேன். சொல்லி வை அந்த கிழவிக்கிட்ட, ராஜு முன்ன மாதிரி கிடையாதுன்னு. ஏதாவது வாழையில ஆட்டுனீங்க வாழை ஒட்டி நறுக்கி விடுவேன். என்ன சொன்ன என்ன சொன்ன? என் பொண்ணுக்கு 95 சவரன் நகை போட்டு திரும்பி அனுப்பி வைக்கணுமா? நகையும் போட முடியாது, பணமும் போட முடியாது. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க. நீ இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பேசியிருந்தீன்னா ஒரு சவரன் நகை கூட போடாம என் பொண்ணை மட்டும் கொண்டு வந்து விட்டுருப்பேன். உன்னை நம்பி நான் என் பொண்ணை விடல, என் மாப்பிள்ளையை நம்பி தான் நான் என் பொண்ணை விட்டுருக்கேன். என்ன பாக்குற? மாப்பிள்ளைன்னு பேசுறேனா? அவ்வளோ தூரம் என் பொண்ணை விடமாட்டேன் விடமாட்டேன்னு சொன்னவளுக்கு மாப்பிள்ளைய பத்தி விசாரிக்க தெரியாது? நீ தாட்டி சரியான ஈத்தர. ஆனா உன் பையன் நல்ல பையனா தான் இருக்கான். அவன் அவங்க அப்பா மாதிரி. அதை நினைக்க கண்டுதான் கொண்டு வந்து என் பொண்ணையும் விட்டுருக்கேன். சரி, என் பொண்ணு கண்ணுக்குள்ளாரே நிக்கிறாளேன்னு பார்க்க வந்ததுக்கு என்ன திமுறா பேசுற? என்ன நான் இங்க வரப்போறேன்னு அந்த கிழவி உன்கிட்ட சொல்லி விட்டுச்சா? பேசுடி. ஆமா, போய் அந்த கிழவிகிட்டேன்னு சொல்லி வை. 3 வேளை சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கேன்னு. அதுல எனக்கு கோவம் வந்துச்சுன்னு வையி, எப்ப வேணா ஸ்லோ பாய்சனை வச்சு கொன்றுவேன். குட்ட குட்ட குனியறதுக்கு நான் என்ன மாடா? போனா போதுன்னு அமைதியா இருந்துட்டு இருக்கேன். தேவையில்லாம என்னையும் என் பொண்ணையும் சீண்டுனே அப்புறம் உனக்கும் உன் சின்னம்மாவுக்கும் ஸ்லோ பாய்சன் தான் பாத்துக்கோ. ஒழுங்கு மரியாதையை என் பொண்ணை நல்லா பாத்துக்கிறேன். இல்லைன்னு வையி நான் வரமாட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? இன்னமே தாண்டி அடிக்கடி உன் வீட்டுக்கு வருவேன். ஏதாவது ஒன்று ஆச்சு நேராக போய் போலீஸ் ஸ்டேஷனில் வீடியோ எடுத்து கொண்டு போய் கொடுத்துருவேன். அப்புறம் நீயும் உன் சின்னம்மாவும் ஜெயிலில் உட்காந்து களி தான் திங்கணும். நல்ல வேளை வீட்டில் யாரும் இல்லை. வேற யாராவது நான் பேசுறதை கவனிச்சிருந்தாங்கன்னா அசிங்கம் உனக்கு தான். எதையாவது மறுபடியும் மறுபடியும் நகை பணம் அது இதுன்னு பேசிட்டு கிடந்த அம்பிட்டு தான் சொல்லிவிட்டேன். நான் வரேன். வீடு தேடி வந்தவங்களுக்கு மரியாதை கொடுத்து காப்பி தண்ணி கொடுக்க வக்கில்ல நாயி என் பொண்ணை பத்தி பேசுது. தூ.
என்ன நடந்துச்சுங்க? அவங்க வந்தாங்க, மைனி இந்த மாதிரியெல்லாம் பேசுவாங்களா? எனக்கு இது தெரியாம போயிடுச்சே. சே சே, மைனி எவ்வளோ மரியாதையாக பேசுவாங்க. ஏதாவது கனவா இருந்திருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு மைனி வருவாங்க, என்ன ஏதுங்கிறத பொறுமையாக பேசுவோம். நம்ம கிட்ட கொடுக்காம மைனி யாருக்கிட்ட கொடுக்க போறாங்க நகையும் பணத்தையும் பேசுவோம். ஐயோ, இவ்வளோ அசிங்கப்பட்டுட்டோமே. நல்ல வேலை என் புருஷன் வீட்டில் இல்லை, இருந்திருந்தா அவ்வளோதான். இதையே ஒரு 2 வருஷத்துக்கு சொல்லி சொல்லி காட்டிடுவான். எதுக்கும் பின்னாடி முன்னாடி தான் திரும்பி பார்த்துப்போம். நல்ல வேலை யாரும் இல்லைப்பா, இந்த அசிங்கம் நம்மளோட போச்சு. ஆமா, இந்த மைனி எப்படி இவ்வளோ வீரமா பேசுறாங்க? பேசும்போது உள்ளார ஈழுக்குள்ள ஆடிடுச்சு. வெளியில என்னமோ வீராப்பா உட்காந்துருந்தேன். எங்க கையை ஓங்கி பொசுக்குன்னு அடிச்சு விடுவாங்களோன்னு பயந்துகிட்டே உட்காந்துருந்தேன்.
அடி ஆத்தி, இன்னமே மைனிக்கிட்ட ஜாக்கிரதையா இருந்துக்கணும்ப்பா சாமி. எதா இருந்தாலும் இனிமே பார்த்து பேசணும். சின்னம்மா எப்படி தான் வச்சு சமாளிக்குது இவங்களை? என்ன கதையோ. ஒருவேளை சின்னம்மா நம்ம கிட்ட போய் சொல்லுதோ? நம்ம சின்னம்மாவே ஆட்டம் கண்டுட்டோம். ஆனா இந்த மைனி நம்மளே ஆட்டம் கண்டுட்டாங்களே, என்னவா இருக்கும்? ஒருவேளை நம்ம பயந்த சுபாவம்ங்கிறது வெளியில அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சோ? ஏப்பா கருப்புசாமி, நீதான்ப்பா மைனி மூலியமா இது வேற எங்கேயும் பரவாம பாத்துக்கணும். முக்கியமா என் புருஷன் காதுக்கு எட்டாம பாத்துக்கணும். ஏப்பா கருப்புசாமி, நான் உங்க கோயிலுக்கு வந்து என் புருஷன் மண்டையில இருந்து மொட்டை அடிச்சு உங்களுக்கு கொடுக்குறேன். நான் ஏதோ என் புருஷனை மிரட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டு கிடக்குறேன், அதையும் என்கிட்ட இருந்து பறிச்சிடாதீங்கப்பா. பழைய கம்பீரத்தோடையே நான் அவரை மிரட்டிட்டு உருட்டிட்டு நான் பாட்டுக்கு செவனேன்னு என் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடுறேன். இனிமேட்டு 90 சவரமும் வேணாம், 91 சவரமும் வேணாம். அப்பா சாமி, நெஞ்செல்லாம் கிடு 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 கிடுன்னு ஆடுது. என்ன அடங்கின பாடு இல்லையே. எங்க ரெண்டு பேத்தையும் இந்த மாதிரி தவிக்க விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு போயிட்டியல. எங்களோட நினப்பு கொஞ்சமாவது இருந்திருந்தா எங்களுக்கு கால் பண்ணி என்ன ஏதுன்னு விசாரிச்சிருப்பிய. ஆனா நீங்க போய் இம்புட்டு நேரம் ஆச்சு, ஒரு ஃபோனு கூட எங்களுக்காக நீங்க அடிக்கவே இல்லை. ஏன் மாமா நீங்க இப்படி பண்றீங்க? என்னை இப்போ ஏன் ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க? இந்த மாதிரி டைம்ல நான் சந்தோஷமா இருக்கணும்னு நீங்களும் தானே ஆசைப்பட்டிய. ஆனா இப்போ நீங்களே என்னை ரொம்ப வச்சு கஷ்டப்படுத்துறீங்க. ஏன் மாமா, என் மனசு உங்களுக்கு புரியாதா? அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் உங்களுக்கு? எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, எங்கள் கூட இருங்கன்னு தானே நான் கேட்குறேன். நான் வேற என்ன கேட்குறேன் உங்கள்கிட்ட? நகை, பணம், வைடம், வைடூரியம் அதெல்லாம நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். உங்கள் அன்பு மட்டும் எனக்கு போதும் மாமா. கல்யாணம் ஆன புதுசில் என்னை எப்படி வச்சு தங்கமாக தாங்குனீங்க. ஆனால் இப்போ என்னை என்ன ஏதுன்னு கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க. ரொம்ப தூரம் போயிருக்கோமே, நம்ம நல்லபடியாக இருக்கோம்னு வீட்டில் ஒருத்தி அழுதுகிட்டு கிடப்பாளே, அவளுக்கு நம்ம தெரியப்படுத்துவோம் அப்படின்ற நினப்பெல்லாம் உங்களுக்கு இல்லை. எங்கே என் நினப்பு வந்தால் தானே உங்களுக்கு? எனக்கு தெரியும் மாமா, நீங்கள் வாய் வார்த்தையாக தான் உங்களுக்காக தான் நான் சம்பாதிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்கள் மனசு வேற ஏதோ தவிச்சுக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு தான் எனக்கிட்டே சொல்ல மாட்டீங்க. கண்டிப்பாக அதை ஒரு நாள் நான் கண்டுபிடிப்பேன் மாமா. அக்கா. ஆ வா ஜீவா. ஆ வாங்க வாங்க. என்னக்கா ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னே ரூமுக்கு வந்துட்டியே? இல்லை ஜீவா, கொஞ்சம் அசதியாக இருந்துச்சு, அதனால தான் வந்துட்டேன். அப்புறம் இவங்க வந்து அவரோட ஃப்ரெண்டு ஒய்ஃபு, உங்களை பார்க்கணும்னு கேட்டாங்க, அதான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அப்படியா, வாப்பா. ஆ எத்தனை மாசம்க்கா? அடுத்த வாரம் வந்தா 7வது மாசமா. சூப்பர்க்கா. நான் கேட்கணும்னு நினச்சேன், நீங்கள் ரெண்டு பேரும் என்ன ட்வின்ஸா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, ஜீவா வேற எங்கேயோ பிறந்திருக்கா. உலகத்துல 7 பேர் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? ஆமாக்கா. அதுல இப்போ நாங்கள் 2 பேர், மிச்சம் 5 பேர் எங்க இருக்காங்கன்னு தெரியல. கவலைப்படாதீங்க, தேடி கண்டுபிடிச்சிடலாம். ஏக்கா மாமா இல்லைன்னு கொஞ்சம் வருத்தமா இருக்கீங்களோ?
அதெல்லாம் இல்லை ஜீவா, எனக்கு தெரியும்க்கா. என்கிட்ட எதுனாலும் சொல்லுங்க. கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. அப்புறம் நீங்களாம் இருக்கீங்கல்ல, அதனால எனக்கு ஒன்றும் தெரிஞ்சுக்கல. எங்கக்கா போயிருக்காங்க உங்க ஹஸ்பண்ட்? கம்பெனி மீட்டிங்னு சொல்லி கோவா போயிருக்காங்கப்பா. உங்களையும் கூட்டிட்டு போக சொல்ல வேண்டியதானே? சொன்னேன், ஆனால் அவர் அடுத்த தடவை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆ சரிங்கக்கா. அக்கா அப்புறம் மறக்காம உங்க வளகாப்புக்கும் எங்களை கூப்பிடுவீங்கல்ல? கண்டிப்பா. நீ இல்லாம வளகாப்பு நடந்துருமா? சரிங்கக்கா, லேட்டாகுது, நான் இப்போ கிளம்புறோம். ஆ சரிப்பா, நான் போய் உங்களை வழி அனுப்பிட்டு வந்துடுறேன்க்கா. ஆ சரி ஜீவா.